சரி, இப்ப 3000 ரூபாய் கொடுத்தா மறுபடியும் இந்த வடிகட்ட முட்டாள் மாதிரி நினைச்சிட்டு இவங்க எல்லாரும் ஓட்ட போட்டுருவாங்க. ஓட்ட போட்டாங்கன்னா மறுபடியும் 5 வருஷம் இப்படியே ஓட்டலாம். ஏன் நான் சொல்றேன்னா, இப்ப நானே இங்க வந்து மேடையில பேசுறேன்னா நான் சொல்றது எல்லாத்தையும் நீங்க ஏத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு பேச்சுல ஒரு மேடை போட்டிருக்கோம், நீங்க கேட்க வந்திருக்கீங்கன்னா நான் சொல்ற அனைத்து கருத்துக்களையும் நீங்க ஏத்துக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு திமுக மேடையா இருந்தாலும் சரி, அண்ணா திமுக மேடையா இருந்தாலும் சரி, பேச்சுல உண்மை இருக்கான்னு பார்க்கணும். கடந்த 5 ஆண்டு ஆட்சியிலே, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பெண்களுக்கு என்ன சாதிச்சுட்டாங்க? அம்மாவின் ஆட்சி, மிக்சி, கிரைண்டர், ஃபேன் அம்மாவின் ஆட்சி. தாலிக்கு தங்கம் கொடுத்தது அம்மாவின் ஆட்சி, தடுத்தது திமுக ஆட்சி. திருமண உதவித்தொகை கொடுத்தது அம்மாவின் ஆட்சி, தடுத்தது திமுக ஆட்சி. மஞ்ச சட்டை நீங்க தடுக்க வேண்டாம் விடுங்க, அந்த அக்கா போட்டு வீட்டுல என்ன பிரச்சனையோ என்னமோ இப்படி இப்படி இப்படின்றது, அப்புறம் அந்த அக்கா வீட்டுக்காரர் ஓடி வந்துருவார், பாத்துக்கோங்க, ஓரமா நில்லுங்க. இப்படி கொடுத்து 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 பெண்களுக்காக பண்ணது அண்ணா திமுக, தடுத்து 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 நிறுத்துறது திமுக. இன்னைக்கு எங்க பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு? ஒரு ஒரு மாதமும் தகுதி தகுதி இல்லெல்லாம் கணக்கு இல்ல, அனைத்து குடும்ப அட்டைதாரர் பெண்களுக்கும் மாதம் 2000 ரூபாய் கொடுக்கப்படும். புரட்சி தலைவி அம்மா வழியில வந்தவர் வந்தா மொத கையெழுத்து ரெண்டாவது மாசத்துல இருந்து மாசமான 2000 ரூபாய் உங்களுக்கு வரும். இதுதான் அண்ணா திமுக. ஐயா, அடுத்த பேச்சாளர் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம், நீங்க மேடையில வந்து பேசலாம். நீங்க நடுவுல பேசுனீங்கன்னா அந்த அக்கா கோச்சுக்கு கண்ட்ரோல் பண்ணுங்க உங்க இமோஷனை. ஐயா பேசுறாரு, என்ன பேசுறாருன்னு புரியல. பெண்கள் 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 சொல்லி பயம் வந்துருச்சு திமுக. இந்த பெண்கள் ஓட்டெல்லாம் எப்படியா வாங்கணும், தாய்மார்கள் ஓட்டு எதுவுமே நமக்கு வர மாட்டேங்குது, எல்லாம் பயப்படுறாங்க. ஏன்னா இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்றேன், ரீசெண்டா ஏன் பெண்கள் கோவப்படுறாங்கன்னா, சும்மா இந்த 1000 2000க்குலாம் அப்பாற்பட்டு பெண்கள் ஒரு தொலைநோக்கு சிந்தனை உடையவர்கள், இந்த நாட்டையே கட்டமைக்கும் சக்தி உடையவர்கள் பெண்கள். ஒரு உயிரை கடவுளை நாம் பார்க்கிறோமோ இல்லையோ தெரியல, தன் உடலிலிருந்து இன்னொரு உயிரை உருவாக்கி இந்த சமுதாயத்தை, இந்த நாட்டை ஒரு பிறப்பை கொடுத்து உருவாக்கும் சக்தி படைத்தவள் ஒரு பெண். ஆண்கள்னால பேச முடியுமா? ஒன்னும் பேச முடியாது. கையை வேணா தட்டல, நல்லா தட்டுங்க. வீட்டுல போனா கம்முன்னு இருங்க. அப்பதான் இந்த அக்காமார்கள்லாம் உங்களுக்கு நல்லா பார்த்து. அப்பேற்பட்ட பெண்கள் என்ன பயப்படுறான்? நீ 1000 கொடுக்குற, 2000 கொடுக்குற, இப்ப கொடுக்குற, அப்ப அதெல்லாம் சரிப்பா. இந்த திருத்தணி ட்ரெயின்ல போகும்போது அந்த சூரஜுங்கிற பையன், அந்த பையனை நம்ம எல்லாரும் இந்த வீடியோ பார்த்திருப்போம். இந்த லோக்கல்ல இருக்கிற பசங்க அருவாள் எடுத்து அப்படி வெட்டுறாங்க. நம்ம எதிரியை கூட அப்படி வெட்ட மாட்டோம், நம்ம பிடிக்காம வெறுக்கக்கூடிய ஒரு ஆளை கூட அப்படி வெட்ட மாட்டோம். அப்படி வெட்டி அந்த பையன் ரசிச்சு வெட்டுறான். வெட்டும் போது அதை அப்படியே ரசிச்சு ருசிச்சு வெட்டுற மாதிரி வெட்டுறான். ஏன் அப்படி வெட்டுறான்?
போதைப் பொருள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் தாய்க்கும் தாரத்திற்கும் மிருகத்திற்கும் தங்கைக்கும் வித்தியாசம் தெரியாத அளவிற்கு ஒரு மனிதனின் மூளையை மழுகடித்து அந்த கத்தி எடுத்து கேரட் வெட்டுற மாதிரி அவனை வெட்டக்கூடிய ஒரு அவல நிலையை உருவாக்கும் போதைப் பொருள். ஒரு டாக்டர் கிட்ட போறீங்க, காய்ச்சல், ஐயா காய்ச்சல் அடிக்குதுன்னா இந்த மாத்திரை போடுன்னு டாக்டர் சொல்றது இல்லை. அந்த காய்ச்சல் எதனால வந்ததுன்னு கண்டுபிடிச்சு அந்த காய்ச்சல் வந்த பிரச்சனையை சரி பண்ணாதான் திரும்ப அந்த காய்ச்சல் வராது. அதுதான் முக்கியம். இந்த சூரஜ் பிரச்சனையில உண்மையான பிரச்சனை என்ன நம்ம ஆழமா பார்க்கணும். நான் அடுத்த வாரம் இப்ப இங்க இருக்கிற நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்காரு, அவங்க ஃபேமிலி வந்தாங்க அதே ட்ரெயின்ல, திருத்தணி ட்ரெயின்ல. அவர் சொல்றாரு, அண்ணா எப்ப நான் போய் கூட்டிட்டு வருவேன்னா இந்த தடவை வீட்டுல தனியா வர சொல்லிட்டேன். அங்கும் ஒரு 4 பசங்க நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க நல்ல பசங்களா கெட்ட பசங்களான்னு தெரியல, ஆனா பயமா இருக்குண்ணே, வெளியே அனுப்ப பயமா இருக்கு. ஒரு நாட்டில் ஒரு அரசன் ஆட்சி செய்யும் பொழுது அந்த மக்கள் தைரியமாக தலை நிமிர்ந்து நடந்து சென்றால்தான் அது நல்லாட்சி. இருக்கும் பெண்கள் எல்லாரும் பயந்துட்டு, மாணவிகள் எல்லாரும் பயந்துட்டு இருந்தா நல்லாட்சி கிடையாது. இந்த சூரஜ்ல அவன் ஏன் வெட்டினான்? அந்த இனிமேல் ஒரு வீடியோ நீங்க வந்தோடனே எல்லாரும் பாத்தீங்க, வருத்தப்பட்டீங்க, போயிட்டீங்க. இனிமேல் இந்த மாதிரி ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்? ஆண்கள் மாதிரி சிந்திக்க கூடாது, பெண்கள் மாதிரி சிந்திக்கணும். தொலைநோக்கு பார்வை. என்ன பண்ணணும்? அந்த பையன் ஸ்கூல்ல படிக்கிற பையன் ஸ்கூல்ல இருந்து வெளியே வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கான். ஏன்னா ஸ்கூல்ல இருந்து டிராப் அவுட் ஆயிருக்கான். ஸ்கூல்ல இனஃபான வசதிகள் இல்லை, கிளாஸ் ரூம்ஸ் இல்லை, டீச்சர்ஸ் இல்லை, அதை சரி பண்ணும். இந்த பக்கம் போதைப் பொருள் பூரா புழங்கிட்டு இருக்கு, அதை சரி பண்ணும். அப்படி அரெஸ்ட் பண்ணி அந்த பையனை கொண்டு உள்ள வச்சா கூட அந்த பையன் வெளியே வரும்போது அவனுக்கு ஒரு வேலைக்கு போற அளவுக்கு திறன் மேம்பாடுலாம் வேலையை கத்துக் கொடுத்தாலும் அவன் சம்பாதிப்பான், சும்மா வெளியே கூட சம்பாதிப்பான். அதை சரி பண்ணணும். இந்த மாதிரி என்ன பிரச்சனைங்கிறத பார்த்து சரி பண்ணணும்.